Hello friends, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப ஈஸியான, டேஸ்டியான, அதே சமயத்துல ஹெல்த்தியான lunch box recipe பார்க்க போறோங்க. masala chitranna எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த masala chitranna கர்நாடகா ஸ்பெஷல் ரெசிபிங்க. அங்க இது காலையில பிரேக்ஃபாஸ்டாவே சாப்பிடுவாங்க. masala chitranna பண்றதுக்கு நம்ம இப்போ ஒரு ஸ்பெஷலான மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாங்க. நான் இன்னைக்கு ரெண்டு பெரிய கப் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேங்க. அதுக்கு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இது கூடவே ஆறு பச்சை மிளகாய், காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கலாங்க. இது கூட ஒரு பெரிய பட்டை, மூணு கிராம்பு, பாருங்க சின்னதாக அஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் நீக்கி கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துடலாம். இஞ்சியும் பூண்டும் அதிகமாக போடக்கூடாதுங்க, லைட்டாக போட்டால் போதும். இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. masala chitranna பண்றதுக்கு பாருங்க மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிட்டோம். இப்போ masala chitranna செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. masala chitranna பண்றதுக்காக ஒரு கடாய் அடுப்புல வச்சுட்டோம். இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சி வரட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் எட்டு முந்திரி பருப்பை இது போல கட் பண்ணி வச்சிருக்கோம், இதை சேர்த்துடலாம். முந்திரியை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கலாங்க. முந்திரிக்கு பதிலா வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாங்க, அதுவும் சூப்பரா இருக்கும். முந்திரி நல்லா பொன்னிறமானதும் இதை ஒரு கப்ல மாத்தி எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே எண்ணெயில கடுகு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உடனே சாப்பிட்றதா இருந்தா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் சேர்த்துக்கலாங்க. கடுகு இது போல நல்லா வெடிக்க ஆரம்பிச்சதும் ரெண்டே ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொன்னிறமானதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமா உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு வெங்காயத்தை நல்லா பொன்னிறமா வறுத்துக்கலாங்க. இந்த மசாலா சித்ரன்னத்துக்கு பொட்டுக்கடலை துவையல், அப்பளம், அப்புறம் ஊறுகாய் வந்து செம்ம காம்பினேஷனுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். நமக்கு டைம் இல்லைன்னா ஒரு சின்ன துண்டு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ அருமையா இருக்கும். வெங்காயம் பாருங்க இது போல நல்லா பொன்னிறமானதும் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா சித்ரன்னத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூணு நிமிஷம் பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாங்க.
ஃப்ளேம் கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கலாம். பாருங்க, மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு ஆயில் எல்லாம் இது போல் அழகாக மேலே வந்ததும் ரெண்டு கப் அளவுக்கு நல்லா உதிரியாக வடித்து ஆற வச்ச சாதம் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த முந்திரி பருப்பை சேர்த்துடலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாங்க. இப்போ ஃப்ளேம் கொஞ்சம் சின்னது பண்ணிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட masala chitranna ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா டேஸ்டியான masala chitranna ரெடி பண்ணிட்டோம். இது லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துட்டு போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணிட்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.